மாற்றுத்திறனாளிகளுக்கு பன்னாட்டு அரிமா சங்கம் மாவட்டம் முன்னூற்று இருபத்தி நான்கு எண் சார்பில் நலத்திட்ட உதவி சென்னை எம்ஜிஆர் நகர் அரசு மேல்நிலைப் பள்ளியில் பன்னாட்டு அரிமா மாவட்டம் முன்னூற்று இருபத்தி நான்கு என் சார்பில் மாற்றுத்திறனாளிகள் நலனிற்காக அரிமா மாவட்ட தலைவர் டாக்டர் ஆவின் கே கோபிநாத் தலைமையில் மாற்றுத்திறனாளிகளுக்கு நலத்திட்ட உதவிகள் வழங்கும் விழா நடைபெற்றது இந்நிகழ்ச்சியில் மாற்றுத்திறனாளிகளுக்கு பல்வேறு உதவி உபகரணங்களை சென்னை உயர்நீதிமன்ற முன்னாள் நீதிபதி நீதியரசர் டாக்டர் பி ஜோதிமணி அவர்கள் வழங்கி சிறப்புரையாற்றினார்கள் அப்போது பேசிய அவர் மாற்றுத்திறனாளிகளுக்கு உதவிகரம் செய்வதில் தான் மனநிறைவடைவதாகவும் அவர்கள் உடலளவு மாற்றுத்திறனாளிகளாக இருந்தாலும் மனதளவில் மிகப்பெரும் சாதனைகள் படைத்துள்ளார்கள் என்றும் மாற்றுத்திறனாளிகள் என்பது உடையவர்கள் மாற்றத்திற்கான சாதனையாளர்கள் என்று கூறலாம் அவர்களுடைய தேவைகளை பூர்த்தி செய்கின்ற ஒரு சிறந்த மாமனிதர்களாக கோபிநாத் மணிலால் போன்றோர்கள் விளங்குகிறார்கள் என தெரிவித்தார் அவர்கள் உதவி செய்ய வேண்டும் என்ற எண்ணம் வருடந்தோறும் கோபிநாத் அவர்களை அதற்காக அவர்களை நான் வாழ்த்துகிறேன் பரதகுப்பி அவர்கள் எல்லோருக்கும் தெரிந்த அது இவர்களெல்லாம் ஒரு மாற்றுத்திறன் என்பது மனதில் மனதை சேர்ந்ததுதான் உடலில் மாற்றுத்திறன் இருந்தாலும் மனதில் உறுதி இருந்தால் சாதிக்கலாம் என்பதை நிரூபித்து காத்தியிருக்கவர் பரதகுட்டி அவர்கள் கோபிநாத் அவர்கள் எல்லாம் நாம் வந்து நாம் எல்லாம் நன்றா இருக்கிறோம் என்று சொல்வதில் அர்த்தம் இல்லை அவர்களுக்கு நிகராக நாமும் வர வேண்டும் என்பது நாம் ஆண்டவன் கொடுத்த கட்டளையாக நாம் மேற்கொள்ள வேண்டும் அதுதான் இத்தனையோ மாற்றுத்திறவாதத்திறனாளிகளை ஆண்டவன் அப்படி படைத்தாலும் கூட அவர்களுக்கு திறன் மற்ற வழியிலே இருக்கும் என்பதற்காக தான் மாற்றுத்திறன் குணமுற்றவர்களாக இருப்பார்கள் ஆனால் அறிவில் மிகச் சிறந்தவர்களாக இருப்பார்கள் நான் இந்த பத்து நாள் கன்னியாகுமரியிலே ஒரு எலெக்ஷன் நடத்தி கொண்டு வந்தேன் நேற்று இரவில் தான் வந்தேன் இந்த சர்ச் எலெக்ஷன் அப்பொழுது ஒரு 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 குழந்தை ஒரு ஒரு பெண் குழந்தை கன்னியாகுமரியைச் சேர்ந்த குளச்சல் குளச்சலை சேர்ந்த ஒரு ஒரு பெண் குழந்தை கிறிஸ்தவ சமுதாயத்தை சேர்ந்தவர்கள் தான் அவருடைய தகப்பனார் ஒரு ஒரு கோஆபரேட்டிவ் சொசைட்டிலே வேலை பார்க்கிறார் அந்த பெண்ணுக்கு கண் தெரியாது ஆனால் உறகிலே நாம் கேள்விப்பட்டது இரண்டு பேர் அமெரிக்காவில் ஒரு பெண் கேரளாவில் ஒரு பெண் மூன்றாவது இந்த பெண் இவர்கள்னால் கன்தெரியாமல் பிரைலர் இல்லாமல் மூளையை பயன்படுத்தி ஒரு படிப்பை எடுத்து இன்றைக்கி வந்து செகண்டரி கிரேவி ஸ்கூலில் வந்து செகண்ட் ரேங்க் தமிழ்நாடு வாங்கியிருக்கான் நான் வந்து அந்த அந்த நான் தெரு தெருவோட இந்த ஜர்ஜிக்கு வரப்போடன் நான் அந்த பிஷப்பகிட்ட அறிமுகப்படுத்துவோம் மேலும் இந்நிகழ்ச்சியில் அரிமாம் மாவட்ட முன்னாள் ஆளுநர் மணிலால் மேற்கு மாம்பழம் வியாபாரிகள் நல சங்க செயலாளர் நெல்லை சிவராஜ் தமிழ்நாடு உதவிக்கரம் மாற்றுத்திறனாளர் நலவாழ்வு சங்க மாநில தலைவர் வரதகுட்டி மாற்றுத்திறனாளிகளுக்கான சென்னை சாய் துணை மேட்ரிமோனியல்ஸ் நிறுவனர் பஞ்சாபி கேசன் அரிமா மாவட்ட செயலாளர் உதயகுமார் பொருளாளர் சிவகுமார் மாவட்ட செயல்பாட்டு தலைவர் ராகவேந்திரமணி வட்டார தலைவர் விஜய் ஆனந்த் பள்ளி பொறுப்பு தலைமை ஆசிரியர் ஜெயபிரகாஷ் துணை தலைமை ஆசிரியர் கண்ணன் உள்ளிட்ட ஏராளமானோர் கலந்து கொண்டனர் இந்நிகழ்ச்சியில் கலந்து கொண்ட கை கால் பாதிக்கப்பட்ட வாய்பேசி பேசி இயலாத கண் பார்வையற்ற மனவளர்ச்சி குன்றிய அறுபதுக்கும் மேற்பட்ட மாற்றுத்திறனாளிகளுக்கு அரிசி பருப்பு எண்ணெய் உள்ளிட்ட மளிகைப் பொருட்களும் மாற்றுத்திறனாளி ஒருவருக்கு சர்க்கர நாற்காலியும் வழங்கப்பட்டது நிகழ்ச்சியின் முடிவில் கலந்து கொண்டாயிருக்கும் இரவு அறுசுவை சிற்றுண்டி வழங்கப்பட்டது